வணக்கம், big topic with Karthick MaayaKumar. மேதகு பிரபாகரன் அவர்கள் உயிரோடு இருக்காரா இல்லையா? அவரோட மகள்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க இப்போ கிளைம் பண்ணிட்டு இருக்காங்களே துவாரகான்ற பேரில், அவங்க உண்மையா இல்லையா? இதெல்லாம் தாண்டி பிரபாகரன் அவர்களோட சொந்த அண்ணன் குடும்ப தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்க, இதுக்கு என்ன எதிர்கருத்துக்களை எதிர்த்தரப்பில் இருக்க அவங்க முன்வைக்கிறாங்க? இந்த May 18 அன்னைக்கு இவ்வளோ பெரிய விஷயத்தை பற்றி தான் பல விஷயங்கள் பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். உலகத் தமிழர்கள் எல்லாருமே உணர்ச்சி பெருக்கோடு ஒரு நாளை பார்ப்பாங்க அப்படின்னா May 18ங்க. அப்பேற்பட்ட அந்த மிக முக்கியமான நாளில் உலகம் முழுக்க இருக்க புலம்பெயர் தமிழர்களாக இருக்கட்டும், தமிழ்நாட்டிலேருந்து போன தமிழர்களாக கூட இருக்கட்டுமே, அவங்கெல்லாம் நினைவேந்தல் நிகழ்வுகளை முன்னெடுப்பாங்க. அப்பேற்பட்ட நினைவேந்தல் நிகழ்வு டென்மார்க்கில் மேதகு பிரபாகரன் அவர்களோட குடும்பத்தினர் தரப்புலேருந்து இதுக்கு முன்னாடி முன்னெடுக்கப்பட்டதே இல்லை. ஃபார் the first time நாங்கள் அந்த நிகழ்வை முன்னெடுக்க போகிறோன்னு சமீபத்தில் தான் மேதகு பிரபாகரன் அவர்களோட குடும்பத்தினர் அறிவிச்சிருந்தாங்க. ப்ரோ, குடும்பத்தினர் அப்படின்னா பிரபாகரன் அவர்களோட குடும்பம், அவரோட மனைவி, மகள், அவங்கள சொல்றீங்களா கேட்டிங்கன்னா அவங்க கிடையாதுங்க. இந்த ஸ்க்ரீனில் தெரிகிறார்ல, இவர் பேர் வேலுப்பிள்ளை மனோகரன். வேற யாரும் இல்லை, மேதகு பிரபாகரன் அவர்கள் இருக்காங்களே அவரோட சொந்த அண்ணன் இவர் தான். இவங்க டென்மார்க்கில் வசிச்சுட்டு இருக்காங்க போல இருக்குங்க. இவங்க சமீபத்தில் என்ன ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, டென்மார்க்கில் முத முறையாக வீர வணக்க நிகழ்வை நாங்கள் நடத்த போகிறோம். இதுக்கு ரெண்டு காரணங்கள் இருக்குது. அதில் மொதல் காரணம், பிரபாகரனோட பேரில் மோசடிகள் நடக்கிறத நாங்கள் தடுக்கணும்னு பார்க்குறோம். ரெண்டாவது காரணம், பிரபாகரனோட வாழ்க்கை பிழையாக சித்தரிக்கப்படுறதையும் தடுக்கணும்னு பார்க்குறோம். ஸோ இதுக்காக தான் ஃபார் the first time நாங்கள் இந்த ஈவெண்ட்டை கண்டக்ட் பண்ண போகிறதா இவர் சொல்லியிருந்தார். அதில் இன்னும் நீட்சியார் சொன்ன விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, வரலாற்றை மாத்திரா மாதிரி பல நாடகங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. குறிப்பாக துவாரகா அப்படின்னு ஒரு பெண் கிளம்பி இருக்காங்க. அவங்க யார் என்னன்னு எங்களுக்கு தெரியாது. என் தம்பியோட பொண்ணுன்னு கண்டிப்பாக அவங்கள சொல்லவே முடியாது. அவரும் சரி, அதாவது பிரபாகரன் அவர்களும் சரி, அவரோட குடும்பத்தினரும் சரி, வீர மரணம் அடைஞ்சிட்டாங்க இந்த இறுதி கட்ட யுத்தத்தினப்ப அப்படின்ற விஷயத்த நாங்கள் 100% நம்புகிறோம். இந்த உண்மையை மக்களை ஏற்றுக்கணும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இது வரைக்கும் ஒரு நம்பிக்கை இருந்துச்சுல பல பேருக்கும் மத்தியில், அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்க, கண்டிப்பாக மேதகு பிரபாகரன் உயிரோடு தான் இருப்பார், ஒரு குடும்பத்தினர் உயிரோடு தான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த நம்பிக்கை எல்லாத்தையும் உடச்சி தூக்கி அடிக்கிற மாதிரி தான் பிரபாகரன் அவர்களோட அண்ணனு இந்த விஷயத்தை கிளைம் பண்ணியிருக்காருங்க. உலக தமிழர்கள் மத்தியில் இந்த விஷயம் தக தகன்னு எரிய ஆரம்பிச்சது. உண்மை கசக்க தான் செய்யும், ஆனால் உண்மைனா ஒன்று மட்டும் தான் இருக்க முடியும். அந்த வகையில தான் பிரபாகரன் அவர்களோட அண்ணன் சொன்ன இந்த விஷயம் இருக்குல்ல, இது உலக தமிழர்கள் மத்தியில் வெகுவாக போய் சென்றடைஞ்சிருக்கு. உங்களுக்கு இன்னொரு சந்தேகம் கூட வரலாம், சரி, ஒருவேளை தப்பிச்சு கூட போயிருக்கலாமே ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு, அது ஆக்சுவலாக அறியாமையில ஏற்படுற சந்தேகம் தான் சொல்ல முடியும். ஏன்னா ஒரு போரை முன்னின்று நடத்துகிற ஒருத்தர் எஸ்கேப் ஆகிறார் அப்படின்னா அவரை நம்பி இருந்தவங்க நிலைமை, தலைவனே இல்லைன்னா அங்கே எப்படி போர் திறம்பட நடக்கும்? அதுவும் தப்பிச்சு ஓடுறவங்கள கோழைன்னு சொல்லுவோமா, அது மாதிரி மேதகு பிரபாகரன் அவர்கள் இருந்திருக்க வாய்ப்பே கிடையாதுங்க. இதே தான் இவரோட அண்ணனும் சொல்றாரு. என்னன்னா, பிரபாகரன் அவர்கள் உயிரோடு இருந்திருந்தா 14 வருஷம் வரைக்கும் அவரோட குடும்பத்தை தவிக்க விட்டுலாம் போயிருக்க மாட்டாரு. குடும்பத்தை தவிக்க விட்டுட்டு சொகுசு வாழ்க்கை வாழ்றவர் என் தம்பி கிடையாதுன்னு மனோகரன் சொல்லியிருக்காரு. இவரோட ஸ்டேட்மெண்ட் வெளியான அடுத்த சில நாட்கள்லேயே இவரோட ஸ்டேட்மெண்ட்டும் ஊடகங்கள் வாயில வெளியாக ஆரம்பிச்சதுங்க. இவர் வேற யாரும் இல்லை, மனோகரன் அவர்கள் இருக்காங்களே அவரோட பையன் கார்த்திக் மனோகரன். அதாவது பிரபாகரன் அவர்கள் இவருக்கு சித்தப்பா முறைங்க. கார்த்திக் மனோகரன் என்னன்னு சொல்லியிருக்காரு இப்பன்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக மனோகரன் அவர்கள் சொன்ன விஷயம் இருக்குல்ல, அதை இன்னும் எலாபரேட் பண்ணி நிறையவே சொல்லியிருக்காரு. சித்தப்பாவோட வாழ்க்கை வரலாறை மாற்ற முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்பா, அதனால தான் இது போல் அறிவிச்சாருங்க. மனோகரன் சொன்ன ஸ்டேட்மெண்ட் இருக்குல்ல, அதை இங்கே கோட் பண்ணுறாரு. அப்பா அதனால தான் இவ்வளோ வருஷம் இல்லாமல் இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. இதை பணம் பண்ணுறதுக்காக நிறைய பேர் இப்படி செய்கிறாங்க, ஏதோ எங்களோட சித்தப்பா உயிரோடு இருக்க மாதிரியும் அவரோட குடும்பம் உயிரோடு இருக்க மாதிரியும் கதை கட்டிட்டு இருக்காங்க. கோழையா ஒளிஞ்சு வாழ்றவர் என் சித்தப்பா கிடையாதுங்க அப்படின்னு சொல்றாரு. இருந்தா தலைவன், இல்லைன்னா இறைவன் அப்படின்றதான் நிதர்சனம். இதை நாங்கள் எல்லாருமே ஏற்றுக்கிட்டோம். துவாரகா அப்படின்னு ஒரு பெண் வந்திருக்காங்களே, அவங்க சொல்றது முழுக்க முழுக்க பொய் அப்படின்னும் டிஎன்ஏ சோதனை செய்யலாம் அப்படின்னு நாங்கள் ஏற்கனவே சொன்னோங்க. இவங்க எப்போ வெளியே ரிவீல் பண்ணாங்களோ நான் தான் துவாரகான்னு சொல்லிட்டு அப்பவே நாங்கள் அந்த விஷயத்த சொன்னோம். அத்தோட அந்த பெண் எங்களை தொடர்பு கொள்ளவே இல்லை, இப்போ வரைக்கும் கொள்ளலைன்னு அவர் சொல்லியிருக்காரு. துவாரகாவை குழந்தையா பார்த்ததா சில பேர் கதை சொல்றாங்க, எங்க குடும்பத்துல ஏதோ பிரச்சனைலாம் சொல்றாங்க, அது போல எதுவும் கிடையாது. யாரோ ஒரு பெண்ணை கூட்டிட்டு வந்து துவாரகா இவங்க தான் அப்படின்னு சொல்றத எப்படி எங்களால் ஏத்துக்க முடியும் அப்படின்னு கேட்கிறாரு. ஈழத்தமிழர் பணத்துல ஆக்சுவலாக இந்த வார்த்தைகள் கேட்க ஹார்ஷா இருக்கும், ஒருவேளை இது நடக்குமோ என்னவோன்றதான் புலம்பெயர் தமிழர்கள் மத்தியில் இருக்க ஒரு பெரிய கேள்வியாக இருந்துட்டு இருக்கு. அதனால ஓப்பன் பண்ணி சொல்றேன். ஈழத்தமிழர் பணத்துல பல பேர் வாழ்ந்துட்டு வர்றாங்க. இதுக்காக தான் உயிரோடு அவர் இருக்கிறதா வாய்க்குசாம பொய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, என்னோட சித்தப்பா உயிரோடு இருக்கிறதா. இதனால எங்களுக்கு எந்த ஆதாயமும் இல்லை. அவங்க சொல்றதுனாலையும் சரி, நாங்கள் இப்போ உண்மையை உடைச்சிருக்கோம் இதனால சரி, எங்களுக்கு எந்த ஆதாயமும் இல்லை. பொய் சொல்ற அவங்க இருக்காங்களே அவங்களுக்கு தான் ஆதாயம் அப்படின்றாங்க. என்ன சொல்ல வர்றாருன்னா, இன்னும் தலைவர் இருக்காருப்பா அப்படின்ற விஷயம் உண்மையா எல்லாருமே நம்ப ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்க கேட்குற பணத்தை அவங்க கொடுக்க ரெடியா இருப்பாங்களே. ஸோ இதை தான் அவர் இங்கே சொல்றாரு, அவங்களுக்கு ஆதாயம் அப்படின்றாரு. இதை தாண்டி என்ன சொல்றாருன்னா, இது மாதிரி ஆட்கள் மக்களை ஏமாற்றி நிதி மோசடி பண்றாங்க. உண்மை வெளியே வந்தா நிதி வரவு அவங்களுக்கு நின்றோம். பிரபாகரன் அவர்கள் நோ மோர்ன்ற விஷயம் தெரிய வந்துட்டா யாரும் அவங்களுக்கு காசுலாம் கொடுக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றது, உழைச்சி சம்பாதிக்க வேண்டிய சூழலுக்கு அவங்க தள்ளப்பட்டுருவாங்க. இந்த பயத்தினால தான் இப்படியெல்லாம் பொய் பொய்யா பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏதோ அவர் உயிரோடு இருக்கிறதாவும் குடும்பம் உயிரோடு இருக்கிறதாவும் நிறைய பொய் சொல்றதா சொல்றாரு. துவாரகா தான் இவங்க அப்படின்ட்டு பல பேருமே பேசுறாங்களே.
பேசுகிறவங்கெல்லாம் ஒரு தடவை கூட இந்த பொண்ணை நேரில் கூட பார்த்துருக்க மாட்டாங்க. அவங்க அதிகபட்சம் வீடியோ காலில் பார்த்ததோடு சரி. அந்த வீடியோ கூட இப்போ எடுக்கப்பட்டதான் தெரியல, ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டு இவங்களுக்கு காண்பிக்கப்பட்டதாக கூட இருக்கலாம். டிஎன்ஏ டெஸ்ட் அப்படின்னு சொன்னதும் எதுக்காக இவங்க பின்வாங்கணும்? அவ்வளோ தூரம் அவங்களோட உண்மையில நியாயமாக இருக்காங்க அப்படின்னா டிஎன்ஏ சோதனைக்கு உட்படுத்தலாமே அப்படின்னு கேட்டுட்டு, இதுதான் உன் சகோதரி அப்படின்னு எங்களையே நம்ப வைக்க முயற்சி பண்ணால் நாங்கள் என்னங்க பண்ண முடியும் அப்படின்னு கேட்குறாரு. கார்த்திக் மனோகரன் அவர்களோட ஸ்டேட்மெண்ட்டை பார்த்துட்டோம். ஸோ இந்த கான்டென்ட்ல ஒரு பக்கம் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணிட்டோம். இன்னொரு பக்கமாக வாங்க, திரு காசி ஆனந்தன் அவர்கள் இருக்காங்களே, ஈழத்தமிழ் கவிஞர், உலகம் முழுக்கவே புலம்பெயர் தமிழர்கள் மத்தியில் நல்லா தெரிஞ்ச ஒரு முகம். இவர் சில விஷயங்களை ஆழமாக நம்புறாருங்க. இன்னும் மேதகு பிரபாகரன் அவர்கள் உயிரோடு இருக்கிறதா துவாரகா அவர்கள் கிளைம் பண்ணியிருந்தாங்களே, அதில் தனக்கும் நம்பிக்கை இருக்கிறதா இவரே சொல்லியிருக்காரு. இவர் என்னென்னலாம் இப்போ சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அது பிரபாகரன் மகள் துவாரகா தான், டிஎன்ஏ மாதிரி உரசி பார்க்குற வேலைலாம் வேண்டாம் அப்படின்னு இவர் சொல்கிறாருங்க. ஸோ டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு உட்படுத்த மாட்டோன்றதா அர்த்தம். அவரையே உங்களால் நம்ப முடியல, துவாரகாவை, இந்த பிரபாகரன் அவர்களோட அண்ணன் குடும்பத்தில் இருக்கீங்களா, உங்களால ஏன் நம்ப முடியல, நீங்கள் யாரை ஏமாத்துறீங்க அப்படின்ட்டு அவங்களுக்கு எகென்ஸ்டாக திரும்பிட்டாருங்க. ஸோ எனக்கு புரியல, தலைவர் இருக்கிறதா மகள் சொல்கிறாங்கன்னா அதை நாங்கள் நம்புகிறோம், இதில் என்ன தப்பு அப்படின்னு கேட்டுட்டு நீங்கள் எங்கேயோ ஒளிஞ்சிக்கிட்டு இப்படி பேசுறீங்க அப்படின்ட்டு கார்த்திக் மனோகரன் அவர்கள் இருக்காங்களே, அவரை பாயிண்ட் பண்ணி சொல்லியிருந்தாரு. prabhakaran துவாரகா பற்றி பேசுகிற யோகியதை யாருக்கு இருக்கு? துரோகம் செய்கிற சகோதரனை ராமாயணத்திலே நாங்கள் பார்த்துட்டோம் அப்படின்னு இவரும் அவர் தரப்புக்கு ஹார்ஷான சில வார்த்தைகள். இப்படி நீங்கள் உலகத்தை ஏமாத்தாதீங்க, பிரபாகரன் ஒரு குடும்பத்தோட சொத்து இல்லை, அவர் ஒட்டுமொத்த ஈழத்தோட சொத்துன்னு இவர் உணர்ச்சி வசப்பட்டு பேசியிருக்காரு. இவங்களையெல்லாம் கடந்து வந்தா திரு KS Radhakrishnan அவர்கள், நம்ம சேனல்லையே ஐயா கிட்ட பேட்டியில் எடுத்திருப்போம். அவர் பெரிய அந்த டிராவலே சொல்லியிருந்தார். ஆக்சுவலாக பிரபாகரன் அவர்கள் சென்னைக்கு வந்திருந்த நேரம் இருக்குல்ல, அப்போ அவர் கூட இருந்து எல்லா விஷயமும் கவனிச்சுக்கிட்டது இவர் தான், KS Radhakrishnan அவர்கள். இப்போ இந்த விவகாரம் பற்றி என்னென்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் பிரபாகரன் அவர்கள் இருக்கிறப்ப நான் தான் இங்கே எல்லாமே அரேஞ்ச் பண்ணியிருந்தேன். பெரிய பெரிய தலைவர்களை சந்திக்கிறதா இருக்கட்டும் எல்லாத்துக்கும் நான் தான் அழைச்சிட்டு போயிருந்தேன். அந்த மீட்டிங் ஃபுல்லாக ஏற்பாடு பண்ணியிருந்தேன். பிரபாகரன் அவர்கள் இருக்கிறதா நெடுமாறன் ஐயா சொன்னதில் அவருக்கு எந்த லாபமும் கிடையாது நெடுமாறன் ஐயாக்கு. ஏன்னா அவர் அந்த காலத்துல இருந்தே தன்னலம் இல்லாமல் உழைச்சிட்டு இருக்க ஒரு தலைவர். ஸோ அவருக்கு இது போல பிரபாகரன் உயிரோடு இருக்காருன்னு சொல்றதுனால எந்த ஒரு ஆதாயமும் இல்லை. இத்தனை நாள் கார்த்திக் மனோகரன் எங்க இருந்தீங்க நீங்க அப்படின்னு கேட்கிறாரு இவரும். பிரபாகரனை வச்சு நாங்களா வியாபாரம் பண்ணலப்பா, அவர் இருக்காரு வருவாரு அப்படின்னு நம்புறோம் அப்படின்னு இவர் ஒரு பக்கம் சொல்லியிருக்காரு. மக்களே, இந்த நேரத்தில் நமக்கு இன்னும் இந்த கான்டென்ட் தெளிவாக புரியணும் அப்படின்னா மூன்று மிக முக்கியமான காணொலிகளை நாம் ஒரு முறை ரீவிசிட் பண்ணிட்டு வருவோம். அதில் முதல் காணொலி, பழ நெடுமாறன் ஐயா அவர்கள் நம்ம நேரில் சந்திச்சு ஒரு பேட்டி எடுத்திருந்தோம் பார்த்தீங்களா? அப்போ அவர் என்னென்னலாம் கிளைம் பண்ணியிருந்தார் இதை பார்க்க போறீங்க.
துவாரகா நான் தான் அப்படின்னு இந்த பெண்மணி அறிவிச்சாங்களே, அந்த வீடியோவில் என்னென்னலாம் சொல்லியிருந்தாங்க அதையும் பார்க்க போறீங்க. இதெல்லாம் தாண்டி KS Radhakrishnan ஐயா அவர்கள்கிட்ட சில மாதங்களுக்கு முன்னாடி நாம் நடத்தியிருந்த பேட்டி இருக்குல்ல, அதையும் ஃபுல்லாக பாருங்க. இந்த மூன்று காட்சிகளையும் நீங்கள் முழுமையாக பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு ஒரு தெளிவான புரிதல் கிடைக்கும், உண்மை யார் பக்கம் இருக்கும்னு. வணக்கம் ஐயா.
வணக்கம்.
மேதகு பிரபாகரன் அவர்கள் எப்படி ஐயா இருக்காங்க?
நல்லா இருக்கார்.
நல்லா இருக்கார். ஓகே ஐயா. ஐயா, நாம் ஒவ்வொரு வருஷமும் இந்த விஷயத்த சொல்கிறோம் ஐயா, தலைவர் உயிரோடு இருக்காரு, உயிரோடு இருக்காருன்னு சொல்லிட்டு. ஒரு சிலர் விமர்சிக்கிறோன்னு ஒரு பக்கம் இருக்க தான் செய்கிறாங்க. இல்லைங்க, அவர் ஒரு தடவை சொல்கிறாருங்க, ஆனால் இது வரைக்கும் ஆதாரம் எதுவுமே வரலையேன்னு சொல்கிறாங்க ஐயா. அவங்களுக்கு உங்களோட பதில் ஐயா?
2009 முள்ளிவாய்க்காலில் நடைபெற்ற போரில் அவர் கொல்லப்பட்டதாக இராணுவம் அறிவித்தது. முதல் தடவை அல்ல. 1984ஆம் ஆண்டிலிருந்து தொடர்ந்து இதுவரைக்கும் 10க்கு மேற்பட்ட தடவை சிங்கள அரசும் சிங்கள இராணுவமும் அறிவித்திருக்கிறார்கள். எதற்காக இதை செய்கிறார்கள் என்பதுதான் முக்கியமானது. உலகம் பூராவும் இருக்கிற ஈழத்தமிழர்கள், இலங்கையில் வாழ்கிற ஈழத்தமிழர்களின் மன உறுதியை குலைக்க வேண்டும், அவர்களை அச்சமடைய செய்ய வேண்டும், தங்களுக்கு அவர்களின் எதிர்ப்பை இல்லாமல் செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பொய் செய்தியை தொடர்ந்து பரப்பிக் கொண்டிருக்கிறார்.
இப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் இது பொய் செய்தி தான், அவங்க கொன்னுட்டேன்னு சொல்கிறது பொய் செய்தி தான் ஐயா.
அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. திரும்ப திரும்ப அவர்கள் ஒரே செய்தியை சொல்லுகிறார்கள். ஒரு வாரம் 10 நாளில் அது பொய்த்து போகிறது, மீண்டும் பரப்புகிறார்கள்.
அதே பழைய பொய்யை சொல்கிறாங்கன்னு சொல்லி. ஓகே,
அவருடைய குடும்பத்தினரிடமிருந்து எனக்கு வந்த தகவலை வெளியிடுகிறேன் சொன்னேன்.
அப்படின்னா நாம் இன்னும் அவரை நேரில் பார்க்கல.
யாரு?
நாம் இன்னும் அவரை நேரில் பார்க்கல.
நான் பார்க்கல.
ஓகே ஐயா, குடும்ப தகவலை நாம் வெளிப்படுத்தியிருக்கோம் ஐயா. இந்த காலகட்டத்தில் ஒருத்தவங்க நினச்சாங்கன்னா வீடியோ ஃபோட்டோ ஏதாவது எடுத்து வெளியிட்டிருக்க முடியும். ஆனால் பிரபாகரன் அவர்கள் உயிரோடு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க, ஒரே ஒரு ஃபோட்டோ கூட வரலையேங்க அப்படின்னு ஒரு சிலர் கேட்கறதுக்கு உங்களோட கருத்து ஐயா?
இந்த நவீன யுகத்தில் விஞ்ஞானம் எவ்வளவோ முன்னேறி இருக்கு. இங்கே உட்காந்துக்கிட்டு நீங்களும் நானும் பேசுகிறத அமெரிக்காவிலிருந்து கண்டுபிடிக்க முடியும். ஒரு தொலைபேசி நான் இங்கே பேசினேன்னா எந்த இடத்துல நான் உட்கார்ந்துருக்கிறேன்றது துல்லியமாக தெரியும். இவ்வளோ விஞ்ஞான முன்னேற்றம் வந்திருக்கிற நேரத்தில் நீங்கள் இந்த கேள்வி கேட்குறது சரியா? அவர் என் கூட பேசினாலோ நான் அவரோட பேசினாலோ உடனடியாக தெரியும். யாருக்கு தெரியக்கூடாதோ அவர்களுக்கும் தெரியும். அவர்களுக்கு நவீன அறிவியலை பற்றி எதுவும் தெரியாமல் கேட்கிறார்கள்.
தெரியவில்லை.
சுதந்திரத்திற்கான போராட்டம் முனைப்புடன் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இவ்வாறான யதார்த்த சூழமைவில் மக்கள் என்றும் புலிகள் என்றும் ஈழத்தமிழர்களை வேறுபடுத்தி பார்ப்பது அர்த்தமற்றது.
மக்களே புலிகளாகவும் புலிகளே மக்களாகவும் விளங்கும் யதார்த்தம் எமது போராட்டத்தின் பரிமாணமாகும். ஆனாலும் எமது அரசியல் போராட்டத்தை மேலும் வினைத்திறனுடன் முன்னெடுத்து எமது அரசியல் உரிமைகளை வென்றெடுக்க வேண்டியவர்களாக நாங்கள் இருக்கின்றோம். கட்சி பேதங்கள், அமைப்புகளுக்கு இடையே நிலவும் வேறுபாடுகளை கடந்து தமிழீழ தேசத்தின் அரசியல் அபிலாசைகளை வென்றெடுப்பதற்காகவும் இன அழிப்பிற்கு ஆளாக்கப்பட்ட எமது உறவுகளுக்கு நீதி கிட்டுவதற்காகவும் ஒற்றுமையோடும் வினைத்திறனோடும் பயணிக்க வேண்டிய கடப்பாடு தாயகத்திலும் புலம்பெயர் தேசங்களிலும் வாழும் ஒவ்வொரு ஈழத்தமிழர்களுக்கும் உண்டு.
இந்த ஈழத்தமிழர் பிரச்சனை பிரபாகரனோடு இருந்த காலங்கள்லாம் இன்றைக்கும் மனதில் நினைத்தால் அவ்வளோ ஒரு நிம்மதி.
எத்தனை நாட்கள் வரைக்கும் பிரபாகரன் அவர்கள் கூட நீங்கள் டிராவல் பண்ணீங்க?
கிட்டத்தட்ட என்னுடைய நினைவு 79க்கு பின் கிட்டத்தட்ட 87 அவர் இங்கே வாழ்ந்த காலம் வரைக்கும். 87 இந்த சுதுமலை அந்த இலங்கை இந்திய ஒப்பந்தம் டெல்லிக்கு போனார் இல்லையா, டெல்லிக்கு போயிட்டு கையெழுத்து போட முடியாதுன்னு போயிட்டார் இல்லையா, அதில் போனவரும் அது பிறகு வரல, தொடர்புகள் இருந்தது. அங்கே டெல்லியில் என்ன நடந்தது, இந்த இதை ஒப்பந்தத்தை ஏற்றுக்கோங்கன்னு ராஜீவ்காந்தி சொல்கிறாரு. இந்த ஒப்பந்தத்தை ஏற்றுக்கிட்டால் நாங்கள் இது வரைக்கும் போராடி நம்ம மக்களுக்கு எங்கள் மக்களுக்கு என்ன வாங்கி தர முடியும்னு போட முடியாதுன்ட்டார். அப்போ ஜேஎன் தீட்சித் என்ன சொல்கிறாருன்னா, பிரபாகரா பார், பிரபாகரா பார், அவர் பைப்பு பொய்யில் பிடிச்சி பைப்பு இது மாதிரி நசிக்கிடுவேன் உன்னைய சொன்னார். இதில் கோவப்பட்டார், சுயமரியாதை கோவப்பட்டார். என்னையும் பிரபாகரன் சொல்ல ஈழத்தமிழர்களை சொல்லிவிட்டார் என்று மேலும் கோபமாயிட்டார். அசோகா கோட்டில் அவர் கைதியாக வச்ச நேரம் இந்திரா காந்தி அவர்கள் பாண்டி பஜார் சம்பவம் நடந்து விட்டது, விடுதலை புலிகள் தமிழ்நாட்டில் இருக்கின்றார்கள், ஆயுதம் தாங்கிய போராளிகள் இருக்கின்றார்கள் என்று வெளி உலகத்துக்கு வந்து விட்டது. அதெல்லாம் பல தடவை பதிவு பண்ண, திரும்ப திரும்ப சொல்ல வேண்டாம். 2-3 நாட்களில் தீர்மானம் போட்டு நெடுமாறன் தலைமையில் இந்திரா காந்திக்கும் அன்றைக்கு எம்ஜிஆருக்கும் உடுத்து இவர்களை இலங்கைக்கு ஒப்படைக்கக்கூடாது என்று சொல்லும்போது இந்திரா காந்தி ஒப்படைக்கவில்லை. அன்றைக்கு இந்திரா காந்தி என்ன நினைத்தார்கள், பங்களாதேஷ் மாதிரி ஈழம் வாங்கி தரணும், நமக்கு பண்டார் நாயகா நம்மிடம் உதவிகள் பெற்றுக்கொண்டு நமக்கு சரியாக நடந்து கொள்ளவில்லை. வங்கதேசம் உதயமாகும்போது இந்திரா காந்திக்கு சொல்கிறார்கள், பண்டார் நாயகா பாகிஸ்தான் விமானங்களுக்கு எண்ணெய் போட்டு நீ அனுப்பாதே கொழும்புவில் என்று சொல்லி உதவி கேட்டும் அதை மறுத்தார் பண்டார் நாயகா. அன்றைக்கு இந்திரா காந்தி இல்லைன்னா வங்கதேசம் கிடையாது. அன்றைக்கு நமக்கு ஆதரவாக சோவியத் ரஷ்யா இருந்தது, அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இருந்தது. 7 ஃப்ளீட் வருதுன்னு ஒன்றா அது ஒரு மாதிரி ஆச்சு, பிரச்சனை ஆச்சு.
ஓகே.
இப்படியான ஒரு நிலையில் இந்திரா காந்தி இருந்திருந்தால் ஈழம் கிடைத்திருக்கும். என்னிடம் பிரபாகரன் ஒரு நாள் சொல்கின்றார், இந்திரா காந்தி சீக்கியரால் படுகொலை செய்யப்படுகிறார் துப்பாக்கியில். அதற்கு 2-3 மாதங்கள் முன்னாடி பாண்டிபஜார் சம்பவம், சென்னைக்கு ஒரு வழக்குக்காக மதுரையில் தங்கியிருந்து வருகிறார். பேசிக்கொண்டே இருக்கின்றோம். இதே மாலை பொழுது ஒரு வேலையை முடித்துவிட்டு இரவு 10 மணிக்கு பாரிமணியில் உள்ள பஸ் ஸ்டாண்டு போய் அதுக்குள்ளே பேசிகிட்டு இருந்தோம். ஒரு இதே நேரம் அண்ணே என்கிட்ட சொல்கிறார், அண்ணன் தான் கூப்பிடுவார், அண்ணே தமிழீழம் கிடச்சிருண்ணே, நிச்சயமாக வாங்குறேண்ணே, இந்திரா அம்மா வாங்கி கொடுப்பாங்கண்ணே, யாழ்ப்பாணம் பலாலி விமானத்தில் சிவப்பு கம்பளம் விரிப்போம், அம்மையார் இந்திரா காந்தி வருவார்கள், தமிழீழத்தை தொடங்கி வைப்பார்கள், பல்நாட்டு தலைவர்கள் வருவார்கள். அப்போது அண்ணன் நெடுமாறனும் நீங்களும் அனிதா பிரதாப் அதே சிவப்பு கம்பளத்தில் உங்களை அழைத்து செல்வேன், எதிர்கொண்டு நிற்பேன்னு சொன்னார். இதை ஆமாம், இது சொல்லப்பட்டது பல இடத்துல பதிவு பண்ணியிருக்கேன்.
உங்ககிட்ட மேதகு பிரபாகரன் இந்த விஷயத்த சொல்லியிருந்தார்.
நெடுமாறனை உங்களையும் அனிதா பிரதாப்னு பத்திரிகையாளர், மூத்த பத்திரிகையாளர்.
மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். புலிகள் அமைப்பு இது வரைக்கும் பிரபாகரன் அவர்களுக்காகவோ இல்லைன்னா பிரபாகரன் அவர்கள் குடும்பத்துக்காகவோ வீர வணக்கம் செலுத்தினதே கிடையாது. எதுக்கு செலுத்தலை, ஏன் செலுத்தலைன்ற கேள்வியை கேட்டிங்கன்னா பதில் கண்டிப்பாக உங்கள் கையிலேயே இருக்கும். மாண்டு போனவங்களுக்கு வீர வணக்கம் செலுத்தலாம். என்ன சொல்கிறோம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு பக்கம் இப்போ ஏற்பட்ட நம்பிக்கை, இன்னொரு பக்கம் பிரபாகரன் அவர்களோட சொந்த அண்ணன் குடும்ப தரப்புல இருந்து அவர் வீரமரணம் அடைஞ்சிட்டு தான் அந்த நம்பிக்கை. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவர் வீர மரணம்லாம் அடையலப்பா, உயிரோடு தான் இருக்காரு. அவர் மட்டும் இல்லை, அவரோட குடும்பமும் உயிரோடு தான் இருக்காங்கன்னு இன்னொரு தகவல். இப்படி மூன்று தரப்புலையும் சுற்றிக்கிட்டு இருக்குங்க. ஸோ இதுக்குள்ள மக்கள் சிக்கிட வேண்டான்றதுனால தான் இவ்வளோ தூரம் டீட்டெயிலாக உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த May 18 முன்னிட்டு நம்மளோட வீர வணக்கத்தை மனசார செலுத்துவோம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.